டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்றாம் பாகம் கிளப்பிய பூதம், Annamalai க்கு வெள்ளிக்கொடி காட்டியதா கனிமொழி தரப்பு, மொத்தமா சரண்டரா? தமிழக பாஜக சார்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இதுவரை டிஎம்கே ஃபைல்ஸ் முதல் மற்றும் இரண்டாம் பாகம் என டிஎம்கே ஃபைல் என்ற பெயரில் திமுகவினர் செய்த ஊழல்கள் மற்றும் சேர்த்து வைத்த சொத்துக்களை மற்றும் சில தலைவர்களை குறிப்பிட்டு தொகுப்பாக வெளியிட்டார். இரண்டு வீடியோவாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு பாகமாக வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் மாற்றம் மற்றும் சில அமைச்சர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் பாய்ந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் துக்ளக் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்றை வெளியிட்டு விட்டுதான் நான் வந்தேன் என சற்று முன் வெளியிடப்பட்டுள்ளது என்றும், திமுக எம்பி டி ஆர் பாலுவும் முன்னாள் காவல்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் பேசிய ஆடியோவையும் வெளியிட்டார். அது மட்டுமின்றி இந்த ஆடியோவில் என்ன நடக்கிறது, அதிகார வர்க்கம் என்ன செய்கிறது, டூ ஜி ஆடியோ எல்லாம் இருக்கிறது என அதிர்ச்சி தகவல்கள் இருக்கும் என அண்ணாமலை கூறியது திமுக தரப்பினரை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இது குறித்து மேலும் சில சம்பவங்கள் கசிந்துள்ளது. அதாவது டூ ஜி ஆடியோ என கூறியதும் அண்ணாமலை டூ ஜி ராசா என ஆ ராசாவை குறிப்பிட்டு பேசினார். ஆனால் டூ ஜி வழக்கில் சம்பந்தப்பட்ட கனிமொழிக்கு இது மேலும் கிலியை ஏற்படுத்துவதாக அமைந்திருப்பதாகவும், ஏற்கனவே தூத்துக்குடியை குறிவைத்து களவேலை செய்து வந்த நிலையில் தூத்துக்குடியில் மழை வெள்ளம் வந்து மொத்தமாக இந்த முறை திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டோம் என கனிமொழிக்கு அறிக்கை சென்றுள்ளதாக தகவல்கள் கூறி வரும் நிலையில், இப்படி அண்ணாமலை வேறு டூ ஜி ஆடியோவை வெளியிடுகிறேன் என கூறினால் அதில் நீரா ராடியா பேசிய ஆடியோ போன்ற பல விவகாரங்கள் இருக்கும் எனவும், ஏற்கனவே மக்கள் மறந்தவற்றை பத்து வருடங்கள் கழித்து மீண்டும் ஏன் அண்ணாமலை எடுக்கிறார் எனவும் கனிமொழி தரப்பு கவலையடைந்துள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. ஏற்கனவே எம்பி தேர்தலில் தூத்துக்குடி கண்டிப்பாக பின்னடைவை ஏற்படுத்தும் என செய்தி வந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த சமூக வலைதளத்தின் காலத்தில் இப்படி டூ ஜி ஆடியோ வெளிவந்தால் ஒட்டுமொத்தமாக நமக்கு தேர்தலை போட்டியிடக்கூட திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்காத நிலையில் ஏற்கனவே நம்மளை புறந்தள்ள முக்கிய குடும்பத்தில் இருந்து திட்டமிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆடியோவை வெளியிடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், பேசாமல் அண்ணாமலைக்கு சமாதான தூது விடுவோமா என வேறு கனிமொழி தரப்பில் பேசப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கூறி வருகின்றன. எது எப்படி இருந்தாலும் இந்த பொங்கல் முடிந்து அடுத்து அண்ணாமலை வெளியிடப் போகும் ஆடியோக்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறது அரசியல் உலகம். இது மட்டுமின்றி வரும் மே மாதத்திற்குள் நிச்சயம் அண்ணாமலை தன்னிடம் இருக்கும் மொத்த ஆடியோக்களையும் வெளியிட வாய்ப்பிருப்பதாக சில தகவல்களை கசிய விடுகின்றனர் பாஜக நிர்வாகிகள்.